விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஏறு உழுதல்னு சொல்லுவாங்க. அதாவது உழவு ஓட்டுதல்னால் அந்த தண்ணியில் வச்சு ஓட்டுறது. இது ஏறு உழுதல் அப்படின்னா விவசாயத்திற்கு அந்த நிலத்தை வந்து பக்குவப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த சைடில் வந்து அறுப்பறுத்ததோட அந்த வெ வெக்கல் நம்ம சுற்றுனதோடு இருக்கும். இது வந்து உழவு ஓட்டி கொஞ்சம் அந்த சாயிலை வந்து கொஞ்சம் பெரட்டி போடுறது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சாயிலை ஃப்ரீ பண்ணுறது, ஃப்ரீ பண்ணுறதுல லூஸ் பண்ணுறதுனா லூஸ் சாயில் ஆக்குறது அப்படின்னா கொஞ்சம் அதை பதப்படுத்துதல், அதாவது கொஞ்சம் அதோடைய சாஃப்ட்னஸ் அதிகப்படுத்துறது அப்படின்னு சொல்லலாம். இது இது என்ன காரணத்துக்கு அப்படின்னா, ஒரு கட்டாந்தரை மாதிரி ஒரு தரையாக இருந்துச்சுன்னா அதில் வந்து நீரோட வளம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அதை வந்து ஏறு உழுதல், உழுது போட்டு கொஞ்சம் காத்தோட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நீர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கோத்துக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, அந்த விவசாயத்தில் அதாவது இந்த மாதிரி ட்ரை லேண்டோட முதல் பணி அப்படிங்கிறது வந்து இந்த ஏறு உழுதல்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து மாட்டை வச்சு ஏறு உழுதாங்க. இந்த காலத்தில் வந்து டிராக்டரை பயன்படுத்தி நம்ம ஏறு உழுவுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மேலே ஏற அப்படி பெரட்டி போடுறது மூலியமாக அதில் இருக்கக்கூடிய புல் வந்து கீழே போயிடும். கீழே போகிறதுனால அதோடைய என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக ஓரளவுக்கு கீறுவாங்க. கீறுறதுனால இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த புல்லே வந்து இதுக்கு உரமாகும். இப்போ நம்மாழ்வார் சொல்கிறப்ப கூட ஒரு இதில் வந்து நாற்பது வகையான விதைகளை வந்து விதைச்சி அதை வந்து நீங்கள் ரொ ரொட்டேட்டர் மூலயமா அடித்து திரும்ப ஒரு உ உழுதிங்கன்னா அது வந்து பதப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்களே. இது வந்து இந்த புல், இந்த மாதிரி சில சின்ன சின்ன புல்லுகள் முளைச்சிருக்கும், அதை வந்து பதப்படுத்தி இது வந்து இனிஷியல். இது செய்யாமல் நம்ம அடுத்த ஸ்டெப்பு போக முடியாது, அதாவது ட்ரை லேண்டில். இதே வந்து தண்ணி நல்லா இருக்குது, நம்மளுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறப்ப அதை வந்து உழவு ஓட்டுவாங்க. நல்லா அந்த நைப்பூர் தன்மை இருக்கக்கூடிய இதில் உழவு ஓட்டுவாங்க. இப்போ லைட்டாக இந்த கண்டிஷனில் நம்ம என்ன செய்வோம்னா, ரைட் டு லெஃப்ட்டு ஃபுல்லாக உழுதுட்டு போயிட்டே இருப்போம். டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு கொஞ்சம் அந்த ம மழை ஏதாவது வந்து லைட்டாக வந்துச்சு அப்படின்னா திரும்ப ஸ்ட்ரைட்டு, அதாவது திரும்ப அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டு பேக்கு. அதே மாதிரி இப்போ உழுவுறோம்ல நேராக இப்போ எப்படி ரைட் டு லெஃப்ட்டு போயிட்டுருக்கோமோ அதே போல் திரும்ப அப்படியே ஆப்போசிட் டைரெக்ஷனில் லெஃப்ட் டு ரைட் இல்லை ஸ்ட்ரைட் டு பேக்கு அப்படியே அதே மாதிரி உழுவோம். உழுவுறப்ப முழுமையாக இந்த லேண்டை வந்து ஃப்ரீ லேண்ட் ஆக்குற மாதிரி ஒரு மெத்தட் அது. இப்போ சில அட்வான்ஸ் எப்படி வந்திருக்குன்னா, இந்த மாதிரி உழவு ஓட்டிட்டு அதே மாதிரி இதை போட்டு பயன்படுத்தி மிஷினையே வச்சு விதை போடுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் வந்து இப்போ உள்ள டெக்னாலஜி படி என்ன தான் டெக்னாலஜி வந்தாலும் விதைக்கக்கூடிய முறைகள், அதாவது தெளிப்பு முறைன்னு சொல்கிறாங்க, அது வந்து அதோடைய பெனிஃபிட் வந்து அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. வேணால் விவசாயம் நவீன விவசாயத்தில் வந்து நடவு நடுற மாதிரி அழகாக இருக்குமே தவிர, ஆனால் ஈல்டை பொறுத்த அளவில் மக்களை பயன்படுத்தி இந்த மாதிரி ஓரளவுக்கு தேவையான மிஷினரிஸை வச்சு செய்கிறது தான் பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தகவல் தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து உழவு ஓட்டுதல்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதுவே எவ்வளோ ஹார்டாக போகுதுன்னு தெரியும். அந்த காலத்தில் வந்து மாடுகள் வந்து இதை செஞ்சுருக்காங்க, ஏர் உழுதுருக்காங்க. அப்போ வந்து எத்தகைய மாடுகள் நம்மள்ட்ட இருந்திருக்கும், பாரம்பரிய மாடுகள் அப்படிங்கிறது இமேஜின் பண்ணவே முடியலை. அதாவது அதை வந்து ஒரு யோசிக்கவே முடியாத நிலைமைக்கு இருக்குது. விவசாயத்தை பற்றின அடுத்தடுத்த தகவல்களும் நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் நம்ம செய்யக்கூடிய விவசாயிகளை விவசாயத்தை தான் நம்ம வந்து நம்மளுடைய விவசாயத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.